ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் K G B gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடியோ இது. என்னோடய பழைய சேனலில் எடுத்திருந்தேன், போட்டிருந்தேன் எடுத்து. ஆனால் அது நான் டவுன்லோட் பண்ணும்போது வராதுன்னு நினச்சேன், ஆனால் வந்துருச்சு வீடியோ கரெக்டாக. ஸோ அந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஃப்ரீ ஃபயர், அதாவது இப்போ அஞ்சு வருஷம் ஆக போகுது கணக்குக்கு, அஞ்சு வருஷமாக நாலரை வருஷம் ஆகுது, மொத்தம் நாலரை வருஷம் ஆகுது அந்த வீடியோ போட்டு. சேனல் போய் பார்த்தா நாலு வருஷம் காட்டும். ஆனால் இதில் ஒரு ஹைலைட் என்னென்னா, இந்த லவ்வர்ஸ் டே பண்டல் அப்போ வந்துச்சுங்க. அப்போ எனக்கு இருபத்தொம்பது ரூபா ஏர் ட்ராப் வரும்போது கரீனா பீட என் ஃப்ரெண்டோட அண்ணனோட ஐடி மொபைலில் போட்டு என் இந்த இதை ஸ்பின் பண்ண பார்த்துக்கிடுங்க. ஃபஸ்ட்டு எஃப் ஸ்பின்னில் அந்த ஃபீமேல் பண்டல் கொடுத்தான். அப்புறம் ரெண்டாவது பேராச்சூட்டு, அப்புறம் அதில் ஏகேயும் கிடச்சிருக்கும். ஆனால் ஏகே கிடச்சது வந்து இதில் ஹார்ட் ஏக் இருக்குது பார்த்தீங்களா, அது கிடச்சது அதை அவர் கவனிக்கலை. ஹார்ட் ஏகே கிடச்சிட்டா அப்படின்னு சொல்லி அவர் கவனிக்கலை. அவருங்க ஸ்பின் பண்ணியிருப்பார். அப்போ வந்து இந்த ஒரு பண்டலு கோல்டு ராயல் எப்படி இருக்குது பாருங்க. ஸ்பின் பண்ணும்போது வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணால் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு ஒரு அஞ்சு லைக்காக போடுங்க. வீடியோ வியூவர்ஸ் போக மாட்டேங்குதுன்னு தெரியல, டெய்லியும் வீடியோ போடுறதுனால என்னவோ என்னவோ. ஆனால் இதில் இன்னொரு ஹைலைட் என்னென்னா, அந்த ஒரு ஃபீமேல் பண்டல் கிடச்சிட்டு பார்த்துடுங்க. அந்த ஃபீமேல் பண்டல் கிடச்சது கூட எனக்கு அப்போ சந்தோஷம் கிடையாது. அப்போ எனக்கு அப்போ வந்து இன்னொரு இது ஒன்று கிடச்சிச்சின்னா நம்ம ரொம்ப ஒன்று சந்தோஷப்படுவோங்க. அது டைமண்ட் ராயலில், அது என்னன்னு சொல்கிறேன் இருங்க, வெயிட் பண்ணுங்கள். அவரும் இதில் கோல்டு ராயலில் போய் ஸ்பெண்ட் பண்ணுறது, அதில் போய் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஒன்று ஒன்றா ஸ்பெண்ட் பண்ணார். ஆனால் ஸ்பெண்ட் பண்ணுங்க ஒரே ஒரு வவுச்சர் இருக்குது, தொண்ணூற்றி மூணு லக்கு பார்த்துடுங்க. ஆ கோல்டு ராயலில் வருங்க. அப்போ இந்த கோல்டு கம்மி, இப்போவும் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் அப்போ உள்ள லாபி இதெல்லாம் பாருங்களேன், அதே பேர் தான் நான் இப்போ போட்டிருக்கேன், கேஜிஎம்பின்னு பாருங்க. அப்போ உள்ளது தான் போட்டிருக்கேன். இருங்க. அப்போ சாரி நண்பா கில்டில் இருந்தேன்னு நினைக்கிறேன். I am sorry நண்பா கில்டாக ஏதோ ஒரு கில்டில் இருந்தேன். மச்சான் கில்டில் நடந்தேன், அதுதான் அன்றைக்கி அதை போட்டிருக்கலாம். இப்போ பாருங்கள், அப்போ உள்ள இதை கலெக்ஷன் பாருங்கள். அப்போ நம்ம கலெக்ஷன் போய் பார்க்கும்போது எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த இந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்களேன். அந்த பண்டில் அப்போ எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் நினைக்கும் போது பழைய ஃப்ரீ ஃபயர் தான் ஞாபகம் வருது. நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் போக தோணுது. இதில் சிவகுமார் வந்து அவ என் மொபைலுக்கு அப்போ ஃபோன் பண்ணான்னு நினைக்கேன். கரெக்டாக அந்த இதில் கட் பண்ணி விட்டு இதை பண்டலை எடுத்தாச்சு. அப்போ உள்ள எலைட் பஸ்ஸும் போட்டிருந்தேன். எலைட் பஸ்னால் பழைய எலைட் பஸ் போட்டிருந்தது. பெட்டுக்குள்ளது எல்லாமே காட்டுது பாருங்களேன். லாபியை பாருங்களேன், இப்போ உள்ள இதெல்லாம் எல்லாமே வேறு மாதிரி இருக்குது. இந்த டைமண்ட் ராயலில் தான் இப்போ ஸ்பின் பண்ணுவார். இது ஸ்பின் பண்ணும்போது ஒரு ஹைலை ஹைலைட் என்னென்னா, கங்க்ராச்சுலேஷன் ஒன்று வரும். அது என்னென்னு இருங்க, வெயிட் பண்ணுங்கள். அது இருமா தான் வருமோ, அது இருமா தான் வரும்னு நினைக்கிறேன். கரெக்டாக எவ்வளோ, தொண்ணூற்றி நாலு லக்கு. ஆ ஒரே ஒரு வவுச்சர் இருக்குது. அந்த தொண்ணூத்தஞ்சு லக்கில் தான் கிடைக்கும். என்ன சொல்லுங்கள், இப்போ பாருங்கள் மேஜிக் டியூப் அதெல்லாம் அதுக்கு. ஆனால் இதில் ஹைலைட் என்னென்னா, அதே வேலை காட்டிட்டு மேஜிக் டியூப் தான்ட்டு. இந்த மேஜிக் டியூப் அப்போ கிடைக்கும் போது நம்மளுக்கு ஒரு உள்ளுக்குள்ளேருந்து ஒரு குளிர்ச்சியாக ஒரு இது வரும் பார்த்தீங்கன்னா, அதாவது எப்படி ஒரு ஹார்ட்டை அப்படியே துடிக்கும், டக்கு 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 டக்குன்னு போய் துடிக்கும். ஏய் டக்குன்னு நமக்கு மேஜிக் டியூப் கிடச்சிட்டா உடனே நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஃப்ரெண்டுக்கு வாட்ஸ்அப்பில் அது இதுன்னு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுவோம். சார் அதே மாதிரி தான் ஏன் அதில் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுவோம். அப்போது அந்த மேஜிக் டியூப் கிடைக்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, see you.